ஹாய், நான் உங்கள் பத்மஜா. நான் ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். நாளைக்கு April 25 சித்திரை வெள்ளிக்கிழமை, ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். வானத்தில் நடக்கக்கூடிய அபூர்வமான நிகழ்வு நாளைக்கு நடக்க போகுது. ஆஃப்டர் 2008 இப்போ தான் இது நடக்குது. ஸோ கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, ஸோ நாளைக்கு வானத்தில் அபூர்வமான நிகழ்வுன்னு சொன்னேன், அது என்னதுன்னு பார்க்கலாம். 3 கிரகங்கள் சேர்ந்து நாளைக்கு ஒரு ஸ்மைலி ஃபேஸ் மாதிரி வானத்தில் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இது வந்து எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் 5:30 AM to 5:51 AM வரைக்கும் நாளைக்கு நீங்கள் பார்க்கலாம். That is 6 o'clock முன்னாடி வரைக்கும், இந்த வெயில் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் இந்த நிகழ்வு பார்க்கலாம். ஸ்மைலி ஃபேஸ் மாதிரி தெரியும் உங்களுக்கு வானத்தில். இதை பார்க்குறது வந்து ரொம்ப விசேஷம். இந்த 3 கிரகங்கள் சேர்ந்து வர்றது தான் வந்து ரொம்ப விசேஷம். அதுவும் வந்து ஃப்ரைடேங்கிறதுனால சுக்கிர பகவானுக்கு ரொம்பவே விசேஷம் இல்லையா? ஸோ சுக்கிரன், சனி, சந்திரன் இந்த 3 கிரகங்கள் தான் சேர்ந்து ஸ்மைலி ஃபேஸ் மாதிரி நாளைக்கு உங்களுக்கு காட்சி அளிக்க போகுது. ஸோ நாம் எப்படி இந்த நாளை யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஸ்மைலி மாதிரி தான் நாளைக்கு வானத்தில் தெரியும். ஸோ பிரைட்டாக இருக்கிறது வந்து சுக்கிர பகவான், கொஞ்சம் டல்லாக இருக்கிறது வந்து சனி பகவான், அப்புறம் வந்து ஸ்மைலி ஃபேஸ் மாதிரி இருக்கிறது ஆப்வியஸ்லி it's Chandran. So இந்த ட்ரிபிள் கன்ஜங்ஷன்னு சொல்லுவோம் இதை. இந்த 3 கிரகங்கள் வந்து ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்க்கையில் இல்லையா? நமக்கு வந்து பொன், பொருள், வீடு, வாகனம் இது எல்லாத்துக்கும் சுக்கிர பகவான் தான் ஹெல்ப் பண்ணுவார். சுக்கிரன் இல்லாமல் இது எதுவுமே நடக்காது, கரெக்டாக? ஸோ அதே மாதிரி தான் வந்து சனி பகவான் அருளும் நமக்கு வேணும். இந்த கிரகம் பற்றி இந்த இந்த நாளைக்கு இந்த வானத்தில் தோன்ற சனி பகவானை டைரக்டாக கிரகத்தை பார்த்து நம்ம வேண்டியிருந்தாலும் நமக்கு வந்து சனி பகவானால் வரக்கூடிய தாக்கம்லாம் நமக்கு குறையும். சந்திரன் வந்து நம்ம பிரச்சனையை வந்து சந்திரன் வந்து நம்ம பிரச்சனையிலேருந்து தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கும் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கும் ஹெல்ப் பண்ணுவார் சந்திர பகவான். ஸோ இந்த நாள் வந்து அதனால தான் அவ்வளோ முக்கியமான நாள் அப்படின்னு சொல்கிறோம். இதை பார்க்கும்போது நம்ம மனசில் வந்து ஒரு அமைதி, நம்பிக்கை, மகிழ்ச்சி போன்ற உணர்வுகள்லாம் எழுமா இந்த ஸ்மைலியை நமக்கு நாளைக்கு காத்தால பார்க்குறதுக்கு. ஸோ இது கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம பிரபஞ்சம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ஒழுங்காக இயங்குகிறது என்பதை வந்து நினைவூட்டுற ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம் இந்த ஒரு நிகழ்வை. ஸோ கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தா, கார்த்தால பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற வழக்கம் இருக்கிறவாளுக்கு ரொம்ப விசேஷம். நாளைக்கும் இதே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு விளக்கேற்றி வைங்க, ரொம்ப விசேஷம். சப்போஸ் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற வழக்கம் இல்லாதவா என்ன பண்ணலாம் அப்படின்னா, கார்த்தால எழுந்து குளிச்சுட்டு வானத்தில் போய் இந்த ஸ்மைலியை பார்த்துட்டு அந்த பிரபஞ்சத்துக்கூட ஒரு உணர்வு பூர்வமான ஒரு அங்கீகாரம் எடுத்துக்கலாம். நான் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறேன். இன்று நான் ஒளியுடன், அமைதியுடன், நம்பிக்கையுடன் வாழ்கிறேன். எனது பாதைகள் தெளிவாகும், அனைத்தும் நல்லதே நடக்கும், நல்லதிற்கே நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம சொல்லி ஒரு ஒரு தியானம் மாதிரி பண்ணி வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டு பெருமாள் அறையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அன்றைக்கி கார்த்தால அழகாக வந்து விளக்கேற்றி, நெய் விளக்கு ஏற்றி, பெருமாளுக்கு பூஜை போட்டு, நம்மளால் முடிஞ்சது பாலோ இல்லை ஏதோ ஒரு வாழைப்பழமோ ஏதோ ஒன்று பெருமாளுக்கு வந்து வச்சு விளக்கேற்றி நம்மளுக்கு நியாயமான கோரிக்கை நம்ம வந்து நினச்சி வேண்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு நமக்கு நடக்கும். ஸோ இந்த நாளை மட்டும் தவற விட்டுறாதீங்க. என் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.